இப்போ நான் வந்து 89ல் வந்தேன், இன்னி வரைக்கும் நிற்கிறேன்னா என்னோடய உழைப்போட என்னோடய கஷ்டம் தான் அதிகம். கொஞ்சம் நெஞ்சம் கஷ்டப்பட்டு வரல, எல்லாத்தையும் தாண்டி வந்தோன்னா சினிமாவில் வந்து சாதிக்கணும் அப்படின்னா நம்மளுடைய லட்சியத்தையே மாறவே கூடாது. நம்மளோட ஒழுக்கம் கண்டிப்பாக இருக்கணும். எப்போ என்னைக்கு நம்ம சினிமா விட்டு ஊரை விட்டு வந்தோமோ அந்த லட்சியத்தை வந்தோம்னா ஒன்றும் இல்லை. நீ பைசல் ராஜா வந்து டைரக்டரு, ஹீரோ, ப்ரொடியூசரு. ஆனால் ஹீரோக்குள்ள அந்தஸ்து எல்லாமே இருக்குது. ஆனால் என்னன்னா மூணையும் ஒன்றா எடுத்ததுனால தான் மேடம் சொன்ன மாரி உடம்பை விட்டுட்டாப்புல. இப்பயும் நான் சொல்கிறேன், கோச்சிக்காது யாருமே. ஃபஸ்ட்டு ஹீரோனா ஹீரோ நடிங்க, டைரக்டராக ஃபஸ்ட்டு பண்ணுங்கள், ரெண்டாவது மூணாவது பிடிச்சிரா ஏதாவது ஒன்று கான்செப்ட் பண்ணுங்கள், அப்போ தான் ஜெயிக்க முடியும். ஏன்னா இன்றைக்கி வர்ற படம் எல்லாருமே தியேட்டரில் கலெக்ஷனே வரல. இப்போ ஒரு படம் எடுத்து ரிலீஸ் பண்ணோம், போஸ்ட் காசுலேருந்து பப்ளிசிட்டிலேருந்து எல்லாம் பண்ணி கடைசியாக தியேட்டரில் போனால் ஒரு 10 பேர் உட்காந்தா தியேட்டர் வாடகைக்கு போகுமா, கரண்ட் பில்லு வருமா, நமக்கு சேர் வருமா? அதெல்லாம் என்னன்னா நம்ம வந்து படத்தை மெயின் தெளிவாக எடுக்கணும். அவங்க சொன்னாங்க மேடம் ஓஹோ ஆகணும், இந்த படம் வந்து இவரோட கெப்பாசிட்டி இன்றைக்கி இந்த படத்தை இவ்வளோ தான். பகல் கனவு அப்படின்னா தேட்டரில் போவோம், என்னன்னா ஒரு 100 பேர் வருவாங்க, படம் நல்லா இருந்தால் அடுத்த பேர். இன்னொன்று தேட்டரில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 11:30 மணி ஷோ தான் கிடைக்கும், அதுக்கப்புறம் மறுநாள் ஷோ தான் கிடைக்கும். இதே 25 வருஷத்துக்கு முன்னெல்லாம் 11:30 மணி ஷோ 1, 3 மணி ஷோ 1, 6 மணி ஷோ 1, நைட்டு 10 மணி ஷோ, அந்த 4 ஷோ ஒரே படம் தான் ஓடும். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், ரிப்பீட் அந்த படம் நல்லா இருந்தாலே வெளியே வரும்போது படம் எவ்வளோ பரவாயில்ல சார் பார்க்கலாங்க, நம்ம திருப்பி உடனே 3 மணி ஷோ போவோம். 3 மணிக்கு போனதுக்கப்புறம் 6 மணிக்கு வந்து நிற்பாங்க ஒரு 10 பேர் தேட்டர் பின்னாடி. அவங்க வந்து எப்படி படம்னா பரவாயில்ல சார்னா அவங்க இப்படி 4 ஷோ ஒன்றா தான் அந்த ப்ரொடியூசருக்கும் அந்த டிஸ்ட்ரிபியூட்டருக்கும் தேட்டர் கலெக்ஷன் வரும். ஒரே ஷோ ஓட்டிட்டா எப்படி கலெக்ஷன் வரும்?